ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் பொறுப்பு பொறுப்பு மாதிரி வேலை செய்கிறோம். எங்கேருந்துன்னு தெரியல, கொலாபரேஷன் ஆகி ரெண்டு கலர் பூ வச்சுருக்கோம். இந்த கலரில் பிங்க் கலர். தயவு செஞ்சு பொறிச்சிடாது, இந்த பூவாச்சும் அழகாக இருக்கட்டும். ஏன் இன்னைக்கு மட்டும் உனக்கு செடிக்கு தண்ணி ஊற்றணும்னு தோணுச்சு சொல்லு? பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா செடியில் பூ இருந்தால் எப்படா பறிக்கலாம்னு பார்த்துட்டு இருப்பா விளையாடுறதுக்கு. அதான் பிளான் பண்ணி நோண்டிகிட்டே இருக்கா. எங்கே நாங்கள் எங்கடா போகிறோம்? திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி பயங்கரமான காற்று. பக்கத்தில் இருக்கிற இலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் தான் கொட்டி கிடக்குது. மணி 6 ஆயிடுச்சு. கேட் லைட் பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. பாப்பா தான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் உளிச்சு கொடுத்து பிணைஞ்சு கொடுத்தா. நைட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு உருளைக்கிழங்கு தான் பார்த்தீங்கன்னா தனியாக வேக வச்சு உளிச்சு நசுக்கி வச்சுருக்குறோம்.
ஆமாம்,
காலையில் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுருந்தோம். சரி அது இருக்குது அப்படின்ட்டு உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும் பண்ணிக்கலான்ட்டு அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருந்தோம்.
ரசமும் நைட்டுக்கும் அண்டு பொட்டேட்டோ வந்து
உருளைக்கிழங்கு பொரியல் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஃபேவரெட். எங்கள் வீட்டில் பாப்பா, தம்பி, நானே, வீட்டுக்காரருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
மாதிரி இருக்குது.
வெங்காயம் வணக்கிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு போட்டு வணக்கிட்டோம்னா உருளைக்கிழங்கு நல்லா கலரி விட்டுட்டு இனிமேல் தேங்காய் மட்டும் பார்த்திங்கன்னா திருவி கொட்டினா போதும். ரொம்பவே ஈஸி தான் இது செய்கிறது. சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா சுடு சாப்பாட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். நான் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். பாப்பா பார்த்திங்கன்னா தூங்குறதுக்கு வந்து பாருங்கள் பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுட்டு செட் பண்ணிகிட்ருக்குறான். அப்படியே விளையாடிட்டே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இனிமேல் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு தூங்க போயிடுவோம். தம்பி பார்த்திங்கன்னா ஊரில் வந்து திருவிழாலாம் போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து நடன நிகழ்ச்சி மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டுங்க கூட தான் போயிருக்கான். அப்புறம் வந்துடுவான் இன்னும் கொஞ்ச நேரத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டு தூங்கிடுவோம். உருளைக்கிழங்கு பொரியல் செம்ம டேஸ்ட்டு. பாய்.